அது மட்டும் இல்லை, இருக்கக்கூடிய நாட்களும் நல்ல அனுபவங்களாகவும் அறிவாளிகளாகவும் வளரும்னு சொல்லி எனக்கு இந்த அருமையான வாய்ப்பை அளிக்க என் ஆரூரி நண்பர்களுக்கு நன்றி சொல்றேன்.
அது
இன்னும் வருங்காலம் தம்பி ஈடிவி தம்பி அவர்களே, உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸ்கூல் வந்து நீங்க வந்து இந்த பரிசு வாங்கலாம், எங்களுக்கு மிக்க நன்றி.
சில கேம் வந்து கொண்டு வந்திருக்கிறோம். அது என்னென்ன கேம்னா,
அது என்ன கேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி சேலஞ்சு தான். ஓகே சரி ஓகே, Aramudan Allrounder. சரி ஓகே, கேம் ஸ்டார்ட் பண்ணலாமா?
வராங்களே, வராண்டா வராண்டா.
பந்தயத்துக்கு நாங்க வரலாமா?
எங்களுடைய அன்பு உறவுகளை விட்டுட்டு நாங்கள் சாப்பிட்றோன்னு எதுவும் நினச்சிக்காதீங்க.
வணக்கம் மக்களே, இது நம்ம Aramudan Allrounder.
கண்டிப்பாக நான் வணக்கம் மக்களே, நம்ம சேனல் ஓப்பன் பண்ணி ஒரு வருஷம் ஆகிப்போச்சு. இந்த ஒரு வருஷத்தில் நம்ம கடந்து வந்த பாதையை பற்றி எங்கள் சேனல் ஓப்பன் பண்ணதுக்கு மிக உறுதுணையாக இருந்த எங்கள் ஆருயிர் நண்பன் தங்கராஜ் அவர்கள் வந்துட்டு நான் தான் வந்துட்டு உங்களுக்கு இன்ட்ரோ கொடுப்பேன், இந்த முதல் வருஷம் செலிப்ரேஷன் கடந்து அடுத்த வருஷத்துக்கான முதல் வீடியோவுக்கு நான் தான் இன்ட்ரோ கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்காக வீடியோ இன்ட்ரோ கொடுக்குறது வந்திருக்கிறாரு. வாங்க பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் தங்கராஜ். என்னுடைய நண்பர்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா ஒரு இணையதளத்தை வந்து வெளிப்படுத்துறாங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப பெருமிதம். இந்த ஓராண்டு அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஓராண்டுன்றது ரொம்ப முக்கியமானது. இந்த ஓராண்டை கடந்து வந்த பாதை சில சவால சவாலா இருந்திருக்கலாம், அடுத்து அனுபவங்களா இருந்திருக்கலாம், வலிமையுடையதா இருந்திருக்கலாம், மகிழ்ச்சியுடையதா இருக்கலாம். எது நடந்தாலும் நம்பிக்கையோட முன்னோக்கி செல்லும், சவால்களை எதிர்த்து நம்பிக்கையோட நம்ம வழி நடத்தி செல்லணும் அப்படின்றது மட்டும் இல்லை, அழைப்பிற்கு இணங்க உன்னை அர்ப்பணி அப்படின்றது நம்ம அதிகமா கேள்விப்பட்டிருக்கோம். இந்த அழைப்பு அப்படின்றது நமக்கு எப்ப வேணும்னாலும் வரும். அதற்கு ஏற்ற நம்மளோட செயல்களையா இருக்கட்டும், மகிழ்ச்சிகளா இருக்கட்டும், அதுக்கு நம்ம அர்ப்பணித்து செயல்படணும் அப்படின்றது ரொம்ப பெருமையா நான் சொல்றேன். அதே போலதான் என்னுடைய நண்பர்களும் அழைப்பிற்கு இணங்க அவங்களை அர்ப்பணித்து மேலும் மயில் மயில் கற்களை சில கடந்து அவங்க நம்பிக்கையோட செல்றாங்க அப்படின்னா அது எனக்கு ரொம்ப பெருமை. அது மட்டும் இல்லை, இருக்கக்கூடிய நாட்களும் நல்ல அனுபவங்களாகவும் அறிவாளிகளாகவும் வளரும்னு சொல்லி எனக்கு இந்த அருமையான வாய்ப்பை அளிக்க என் ஆரூரி நண்பர்களுக்கு நன்றி சொல்றேன்.
அது
எங்களோட அழைப்பை ஏற்று வந்ததுக்கு எங்கள் ஆறு நண்பன் நாங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி தெரிவிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம இந்த செலப்ரேஷன் வந்துட்டு பண்ண போகிறோம், ஒன் இயர் செலப்ரேஷன். அது மட்டும் இல்லாமல் one K one K subscriber வந்து வந்திருக்கீங்க. எல்லாருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லிட்டு இந்த செலிப்ரேஷன் எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் மூணு பேரும் மூணு கிராமங்கள் சொல்ல போகிறோம், மலை மலை கிராமங்கள் சொல்ல போகிறோம். நாங்கள் ஒரு சின்ன சேலஞ்சிங் வீடியோ மாதிரி வைக்க போகிறோம். அந்த சேலஞ்சிங் வீடியோவில் யார் வின் பண்ணுறோமோ அந்த மலை கிராமத்துக்கு போயிட்டு நம்ம அந்த மலை கிராம மக்களோட நம்ம அந்த செ செலப்ரேஷனை நல்லா பண்ணலாம். இது எந்த மாதிரி சேலஞ்சிங்னு பார்த்தீங்கன்னா, பிரியாணி சேலஞ்சு தான். மூணு பேரும் பிரியாணி சாப்பிட போகிறோம். அதில் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க வந்துட்டு அவங்க சொல்கிற
அவங்க சொல்கிற அந்த ஊருக்கு தான் நம்ம போய் நம்ம ஒன் இயர் செலிப்ரேஷன் வந்துட்டு நம்ம சீரும் சிறப்புமாக வந்து கொண்டாட போகிறோம்.
ஊருக்கு போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு பேரும் மூணு ஊருக்கு செலெக்ஷன் பண்ணி வச்சிருக்கோம். ரமேஷ் பார்த்தீங்கன்னா பள்ளிக்காடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கிராமத்தை வந்து செலெக்ஷன் பண்ணி வச்சிருக்காரு. தங்கராஜ் பார்த்தீங்கன்னா நெய்யமலை செலெக்ஷன் பண்ணி வச்சிருக்காரு. நான் பார்த்தீங்கன்னா பெலாப்பாடி அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் மூணு ஊர் செலெக்ஷன் பண்ணி வச்சிருக்கோம். மூணு மலை கிராமத்தையும் நம்ம எந்த கிராமத்துக்கு போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு யார் வின் பண்ணுறாங்களோ அதுக்கப்புறம் தான் தெரியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதாவது எங்களுடைய அன்பு உறவுகளை விட்டுட்டு நாங்கள் சாப்பிட்றோன்னு எதுவும் நினச்சிக்காதீங்க. கண்டிப்பாக நம்ம எல்லாரும் ஒரு நாள் சாப்பிட்லாம். இப்போ நாங்கள் மூணு பேரும் போட்டி தொடங்க இருக்கிறோம். கவுண்டன்ஸ் சொல்லி நாங்கள் வந்துட்டு தொடங்க இருக்கிறோம். யார் வெற்றி பெறோன்னு வெயிட் பண்ணி பாருங்க. Ready, one two three.
நீங்கள் போட்டியில் இடையூறு பண்ணுறதுக்கு சில பேர்த்த வச்சிருக்கிறோம். அவங்கள வீடியோவில் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறோம். இதோ வராங்களே, வராண்டா வராண்டா.
பந்தயத்துக்கு நாங்க வரலாமா?
பார்த்தீங்கன்னா நாங்கள் டஃப்பாக தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். சுத்து போட்டாங்க.
நான் தான் வந்துட்டு போட்டியில் வெற்றி பெற போகிறேன். ஏன்னா என்ன அப்படியே வச்சிருக்கிறாங்க. லாஸ்ட்டு உங்களுக்கானா எனக்கு ம் பார்த்துக்கங்க, நான் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தின்னேன். ரமேஷ் ஃபேன்ஸுக்கு எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். நான் தான் வெற்றி பெற்றேன்.
இல்லாமல் நம்ம சிலம்பரசன் ஏன் இந்த வீடியோவில் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இன்னைக்கு சிக்கன் பிரியாணி சாப்பிட மாட்டார். எப்பவுமே வந்துட்டு அவர் சைவம். அதனால வந்துட்டு அவர் இல்லை. அவர் தான் கேமரா எடுத்துட்டு இருக்காரு. பிரியாணி சேலஞ்சிங் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ரமேஷ் வின் பண்ணதுனால அவர் நினைச்ச மாதிரி இன்னைக்கு நம்ம பள்ளிக்காடு மலை கிராமத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். அதுக்கு முன்னாடி அங்கே இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா பேட்டு பால்லாம் வாங்கிட்டு போகலாம், ஒரு குட்டி கிஃப்ட் தரலாம் நம்ம சேனல் சார்பா அப்படி சொல்லிட்டு போயிருந்தோம். அந்த கடைக்காரன் பார்த்தீங்கன்னா, என்னப்பா சின்ன குழந்தைங்க விளையாடுற மாதிரி சின்ன சின்ன பேட்டு பால்லாம் வாங்குறீங்க அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு நாங்கள் சொன்னோம், இந்த மாதிரி மலை கிராமத்துக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது ஓ அப்படியா, ஓகே. ஏன் சார்பா சில விளையாட்டு பொருட்களும் அந்த குழந்தைங்களுக்கு தரேன், எடுத்துட்டு போய் கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. நான் வந்துட்டு வீடியோ எடுத்தேன். அதுக்கு வந்துட்டு அவர் வீடியோலாம் எடுக்க வேணாம்னு சொல்லியிருந்தாரு. என்னோட ஒரு சின்ன அன்பளிப்புப்பா, இதெல்லாம் வீடியோலாம் எடுத்து வீடியோலாம் போட வேணாம்பா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு அவரு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவரோட நல்ல மனசுக்காக நாங்கள் வீடியோ எடுத்து நாங்களாக தான் அந்த வீடியோ போடுறோம். கடை ப்ரமோஷன்லாம் கிடையாது. ரொம்ப கம்மி ப்ரைஸில் கொடுத்தாங்க. வின்னர் ஸ்போர்ட்ஸுக்கு ரொம்ப நன்றி இந்த வீடியோ மூலமாக தெரிவிச்சுக்கிறோம். நம்ம சேலஞ்சிங் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரமேஷ் நினைச்ச மாதிரியே ஜெயிச்சுட்டான். ரமேஷ் நினைச்ச மாதிரி இன்னைக்கு வந்துட்டு பள்ளிக்காட்டுக்கு நம்ம எல்லாரும் வந்திருக்கோம்.
நம்ம ஏற்கனவே பள்ளிக்காடு பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்க மக்களே, அந்த வீடியோ பார்க்காதவங்க வீடியோ பார்த்துட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோவில் ஏதாவது குறை இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நான் நினச்ச மாதிரியே பள்ளிக்கட்டுக்கு வந்தாச்சு. இந்த பள்ளிக்கட்டில் மீண்டும் ஒரு டைம் அந்த மாணவர்களை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த சந்தோஷத்தை கொண்டாட விதமாக நான் ஒரு சில கிஃப்ட் கொண்டு வந்துக்கிறோம். இந்த கிஃப்ட் வந்து இந்த மாணவர்கள் வந்து நேரடியாக கொடுக்காம நம்ம சின்ன சின்ன கேம் வச்சு அவங்கள வந்து சந்தோஷப்படுத்தி அந்த சந்தோஷத்தில் வந்துட்டு நாமளே இணைஞ்சு செலிப்ரேஷன் பண்ணி அந்த கிஃப்ட் கொடுத்தா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்னு நினச்சி நாங்கள் ஒரு சில கேம் வந்து கொண்டு வந்துருக்கிறோம். அது என்னென்ன கேம்னா,
அது என்ன கேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பென்சிலை பிடிச்சான் பலூனை உடைச்சான் Aramudan Allrounder. இதுதான் அந்த கேமு. சரி ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ம்
இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் விளையாட போகிற விளையாட்டு பேர் என்ன? சரி, இந்த விளையாட்டு எப்படி விளையாடணும்னா ரூல்ஸ் என்னன்னு நான் சொல்லிப்படுறேன்.
ஆ
அதுக்கு தகுந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் இடிக்காம கரெக்டாக போய் விளையாடுங்க. பென்சில் ஒன்று எடுத்துக்கிட்டு இங்கே வச்சுக்கிட்டு பின்னாடி கை கட்டிக்கிறீங்க. இங்கே வச்சு பிடிச்சிக்கிட்டுங்களா பின்னாடி கை கட்டிக்கணும். யார் ஃபர்ஸ்ட் போய் அந்த கோட்டை தொடுறீங்களோ கீழே கீழே வந்துருச்சுன்னா நீங்கள் அவுட்டு. இப்படி வச்சுக்கிட்டே போய் அந்த கோட்டை தொட்டிங்களா நீங்கள் வின்னீங்க. ஓகேவா?
அதே மாதிரி நீங்க இப்படி விழுந்துருச்சுன்னு வச்சு இப்படி போறீங்க
இது
பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
இப்படி போறீங்க, கீழே இப்படி விழுந்துருச்சுன்னா இப்படி நின்றுட்டு இப்படி பின்னாடி வந்துடணும்.
ஆ சைடில் இடிச்சு விடாதீங்க.
சைட்ல போக கூடாது, சரியா? ம்
ரெடி, ஒன் டூ த்ரீ போலாம் போங்க. பின்னாடி பின்னாடி இருந்து வா தம்பி, சும்மா பின்னாடி இருந்து வா தம்பி, பின்னாடி இருந்து வாடா. ஆ அவுட் ஆனீங்களா? பின்னாடி இருந்து வாங்க, சீக்கிரம் ஓடியாங்க. பொறுமை பொறுமை. ஆ பின்னாடி பின்னாடி. டேய் செவ போடுற பண்ணி எங்கடா தம்பி நீ பாட்டுல ஓடி எல்லாத்தையும் இடிச்சிட்டு இருக்கிற? ஆ ஒன்று ரெண்டு ஆ மூணு. ஏ மூணு பேர் வின்னீங்க. ஓகே, நீங்க பேரை தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
சரி ஓகே, இப்போ நம்ம விளையாட போற கேம் பேர் என்ன? ஓகே, இந்த கேம் எப்படி விளையாடணும்னு சொல்லிட்டு நம்ம ரமேஷ் வந்து ரூல்ஸ் சொல்லுவாரு.
இப்ப இப்ப இந்த விளையாட்டை நீ எப்படி விளையாடுறீங்கன்னா, கையை பின்னாடி கட்டிக்கிட்டு வாயில பலூன் வச்சுக்கிட்டு அப்படியே ஊதி யார் ஃபர்ஸ்ட் அடிக்கிறாங்களோ அதுதான் வின்னீங்க. ஓகேவா?
ஓகே,
சரி ரெடி. கீழே விழுந்தா திருப்பி எடுத்து ஊது.
ஆ திருப்பி எடுத்து
Ready, one two three.
two.
அவன் ஓடியே போச்சு. இவன் தானே அடிக்கிறான். ஏ ரெடியா? Ready, one two three.
Two three.
ஆ ஊது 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 ஊது, கை பிடிச்சா ஓடலாம். ஊதுங்க ஊதுங்க.
ஊது ஊது ஊது.
பாப்பா ரெண்டு.
சரி ஓகே ஓகே.
இது மூணாவது ரவுண்ட் நாமளே சொல்லி போடலாம் பேரு.
இப்போ வந்துட்டு
மூணாவது ரவுண்டு
ஆள்ல நிக்கிறீங்க, ஓகேங்களா?
ஏ
ஆ இப்போ அறம்னு சொன்னா இங்க வரணும், ஆள்னு சொன்னா இங்க வரணும், ரவுண்டர்னு சொன்னா லாஸ்ட்டுக்கு போயிடணும்.
லாஸ்ட்.
ம் இப்போ ரெண்டாவதுல நிக்கிறீங்க.
ஓகே
சரி ஓகே. இப்போ நம்ம என்ன கேம் விளையாட போறோம்? சரி ஓகே, Aramudan Allrounder. சரி ஓகே, கேம் ஸ்டார்ட் பண்ணலாமா?
ரெடியா? ரெடி?
சரி ஓகே,
நல்லா ஜாலியா விளையாடுங்க.
Start. One two three. அறம் வெளியே வந்துருங்க. ஆள்
அவுட் ஆனீங்களா? அப்படியே வந்துருங்க.
அறம். ஆ அந்த பாப்பா ரெண்டு பேரும் வெளியே வந்துருங்க.
ஆ வெளியே வந்துரு பாப்பா.
ஆள் அறம் ஆள் ரவுண்டர். ஆ சரி தம்பி தம்பி இருக்கட்டு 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 சரி ஓகே.
சரி ஆ சரி ஓகே ஓகே, அவனே போயிட்டான். ஆ ஓகே ஹால்.
ஆள் அறம் ரவுண்டர் ஆள்
ஏ நடுவுல வந்து தான் வரணும். அது மாதிரி அந்த மாதிரி.
அறம் ஆள் அறம் ஆள் ரவுண்டர் ஆள் அறம் ஆள் ரவுண்டர் ஆள் அறம் அறம் ஆள் ஆள் அறம் ஆள் ரவுண்டர் ரவுண்டர் அறம். சரி ஓகே.
ம்
ஆள் அறம் அறம் ஆள் ரவுண்டர் ஆள் அறம் ஆள் அறம்
தம்பி அவுட் ஓடி
ஆள் ரவுண்டர் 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 ஆள் ரவுண்டர் ஆள் ஆள் அறம்
சொல்லிட்டே வா.
All Aram all rounder rounder all rounder rounder.
ஆ அவ்வளோதான் தம்பி தான் நீங்க.
Okay தம்பி தான் வின்னிங்க.
ஏய்
எல்லா கேமுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவும் சிறப்பாக சூப்பராக முடிஞ்சுது. பசங்களாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நாங்களும் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சோம். அதுக்கப்புறமா அங்கே இருக்கக்கூடிய மக்கள், மாணவர்கள் அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம இனிப்பு வழங்கினோம்.
இன்னும் வருங்காலம் தம்பி யூடியூப் தம்பி அவர்களே, உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி
அதாவது வந்து இந்த பள்ளிக்காடு ஸ்கூல் வந்து நீங்க வந்து இந்த பரிசு வாங்கால எங்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி. நீங்களும் எங்களுக்கு வந்துட்டு தொடர்ந்து ஒத்துழைப்பு கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஓகே, எங்களுக்கு சந்தோஷம் தான்.
ஃபர்ஸ்ட் வீடியோ போட்டோம், நல்லா
கண்டிப்பாக வந்து கோ- இந்த கோயிலு கோயிலு பெருமாள் கோயிலு, பள்ளிக்காடு மாரியம்மன் கோயிலு, கும்பாபிஷேகத்துக்கு வந்து கண்டிப்பாக உங்க அழைப்போம். நீங்க அனைத்து உள்ளங்களும் இங்க வந்து உணவருந்தி விட்டு எங்களை யூடியூப்ல வந்து கவர் பண்ண மாதிரி ஒரு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கண்டிப்பா வந்துடலாம். இந்த நாள் இனிய நாளா, மறக்க முடியாத மகிழ்ச்சியான நாளா எங்களுக்கு வந்துட்டு அமைஞ்சிருச்சு. அந்த கிராம மக்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்மளோட சேனலை பார்த்து தொடர்ந்து ஆதரவு தெரிவிச்சு வந்துட்டு இருக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம் மீண்டும் மீண்டும். ஓகே மக்களே, மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.